நம்ம பள்ளி வேலை மிளகா கறியை பண்ணிக்கலாம்.
ம்.
ராத்திரி ஒரு வேலைக்கு தானா?
எது பண்ணாலும் சரி.
சரி, இந்த பெரிய அடுப்பு பற்ற வை. டேய் மைக்கி, அந்த கறி கழுவுடா.
ஆமாம் சரி.
கழுவிட்டு.
கழுவிட்டியா?
நானே கழுவிட்டேன்.
கழுவிட்டீங்க என்ன பிடிக்குது? சரி, ஒரு கழுவு கழுவுனா கிடக்குங்க.
அது நல்லாவே கழுவிட்டுங்க. அங்கேயே தண்ணி வடிங்க, மேலே எடுக்காதீங்க.
போதும் போதும் டேய்.
அங்கேயே தண்ணி வடிங்க.
போதும் தண்ணி அப்படியே கீழே போயிட, தண்ணி வடிட்டு.
தண்ணி வடிட்டு.
தண்ணி வடிட்டு.
அங்கேயே தண்ணி வடிங்க.
அடுப்பு பற்ற வை சாமி, எண்ணெய் ஊற்று.
இன்னும் என்ன காயிலிங்க, இப்போ தான் எண்ணெய் ஊற்றி.
எண்ணெய் காயட்டும்.
ம்.
இப்போதான் எண்ணெய் ஊற்றினேன். எனக்கு மைக்கி மைக்கி டாட்டா சொல்கிறான்.
ஆ, இப்போத்தான் எண்ணெய் ஊற்றிக்குது. அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டணுங்க.
நைட் சாப்பிட்டு இங்கேயே படுத்துட்டு காலையில் போயிடுற தோட்டத்துக்கு.
என்னங்க?
நைட் இங்கேயே சாப்பிட்டு படுத்துக்கோ,
மிக்சி இது தட்டலாமா இல்லை மிக்சியில்
ஆ சரிங்க.
காலையில் தோட்டம் போய்க்கோ.
அரைச்சிட்டு வந்துட்டா?
தோட்டத்துக்கு போகிறதுங்க.
மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
காலையில் போடான்னு.
ஆ சரி.
மிக்சிலே அரைச்சிடுறேன் நெகு நெகுன்னு.
ஆமாம், மிக்சியில் டே.
கொண்ட அவ்வளோ
ஆஹா, அது கெட்டு போயிருங்க. அட கெட்டு போயிருங்க.
அதை ஒரு வேலைக்கு என்னடா கல்லுங்களை வச்சு
ஒரு நிமிஷம் கல்.
இரு, கல் நிறைய இருக்கு,
கொடுத்துட்டு நீ டே.
அட நானே குத்தி தரணும் விடுங்க.
அரைக்கணும். நிறைய இருக்கு.
ஆளுக்காரனுக்கு வேலை என்னங்க?
ஆளுக்காரனுக்கு வைக்கிற வேலை.
இது கொட்டி சத்தம் இப்போ கொஞ்சமாக அரைக்கிறது கரெக்ட்.
நீ ஒரு ஆள்காரன்.
ரொம்ப
அதை டர்புனா வேலை முடிஞ்சு போச்சு. தட்டி போட்டிங்கன்னா நல்லா இருக்குது.
சரி, அப்புறம் எண்ணெய் கையில் போட்டுட்டு போகுது.
தோட்டம் போகிறதுங்களா?
நாளைக்கு காலையில் போடான்னு.
ஆ சரி.
கொண்டு நல்லா கொண்டு
போதும்டா, கல்ல உடச்சி போடாத, கொடுத்துட்றாங்க உக்காட்டு டே.
ஒன்று.
நானே கொஞ்சம் கம்மி அங்கேயே அரைச்சிருப்பேன் நெகு நெகுன்னு. இதுவா இது பத்தாது, இது சின்னதாக இருக்குது.
இதுக்கு அப்புறம் இது என்னங்க ஓட்டைங்களா?
மிக்சியில் ஒரு அடி அடி இருக்கா.
மிக்சிலே அடிச்சுக்கிறேன் நான்.
உலக்கை ஓ மிக்சியில் அடிக்கணுங்களா?
கடுகு போடுறா டே.
இல்லைங்க, இதில்
கடுகு
மாப்பிள்ள
அடிச்சிட்டோம்னா
போடுறதுங்களா?
கடுகு போடு, கடுகு போட்டு அந்த
இது சின்னதாக போச்சா ரெண்டாக
இருங்க, அப்புறம் அதை அரைச்சதுக்கு மறுபடி தானே போட முடியுங்க.
கடுகு போட்டு வெங்காயத்தை போடுறா, அப்புறம் இஞ்சி பூண்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
அவர் சொல்கிற மாதிரி செய்ய வேண்டியதுதான்.
நான் சொல்கிற மாதிரி செய்கிறேன்.
சரிங்க.
கடுகு போடு.
கத்திரிக்கோல் எடுத்து மிளகாய் வந்து சிறு சிறுசாக சிறு சிறுசாக நறுக்கு. ஒரு முறம் எடுத்து கடுகு போடு, கடுகு போடு.
நம்ம எண்ணெயே காய்ச்சி எண்ணெயே காய்ச்சி
வெங்காயம் இது மிளகாய் நறுக்கல, கடுகு கொஞ்சம் அளவாக போடு.
உளுந்து மரமணி ஒன்றும் மரமணி.
நீங்களே செய்யலாம் அந்த கம்முன்னு.
அதுதான் உளுந்து மரமணி ஒன்றும் மரமணி. ஏ
உளுந்து இல்லை, கடுகு சும்மா ரெண்டு போடு சாங்கியத்துக்கு போதும்.
அதெல்லாம் உளுந்து வராத போடுறா, இருக்கிறத போடுறா, இது போடுறா. கருவேப்பிலை
போட்டாச்சுங்க.
இந்தாங்க மிளகாய்.
அடுத்தது
அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி தலையிடுங்க.
இது என்னங்க, பருப்பா கடல பருப்பா?
அதெல்லாம் வேண்டாம் டே.
கருவேப்பிலை அது எதுக்குங்க?
வேணாங்க.
அது வேண்டாம்.
வெங்காயத்தை போடுறா டே, ஒன்றும் போட வேண்டாம், நீ
பொரியட்டு
என்ன வேண்டாங்க?
வெங்காயத்தை போடுறான்.
வெங்காயத்தை போடுங்க.
இரு, கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் போடுங்க. நான் இரு கருவேப்பிலை கொண்டு வரேங்க.
ஐயோ சாமி,
கடுகு பொரியல.
கருவேப்பிலை கருவேப்பிலை தான் மிளகாய்ங்க.
அது என்னடா அது? அது என்னது? அந்த மிளகாயில எதுக்குடா பத்து?
அவ்வளோ.
பள்ளி வேலைக்கு போய் வேறு மிளகா மட்டும்தான், இன்னும் நிறைய போடணும்.
ஐயோ.
போடு போடு, நறுக்கு.
இல்லை, மிளகு பொடியெல்லாம் அண்ணன் போடுவாங்க.
மிளகு பொடியெல்லாம் போடக்கூடாது, வெறும் மிளகாய் மிளகாய் இஞ்சி பூண்டு அவ்வளோதான்.
ஆ அப்படின்னா இது கிளை கிளையாக கிள்ளணுங்களே.
நான் சொல்கிறத கேள்ற மாதிரி ஏன்டா அப்படி பண்ணுறேன்? கிள்றா.
இந்தாங்க என்ன கடுகு சரியாமலே போட்டுருங்க.
நீ கடுகு பொருள் வேண்டாம், வெங்காயம் பொருள் வேண்டாம்.
பொரிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு போங்க.
சரி
மிளகாய் போடுறே, மிளகாய் கட் பண்ணி போட்டேன்னு கையிலே நறுக்குடா.
போட்டாச்சு போட்டாச்சு. போடுறீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச அளவு.
டேய் மிளகாய் மழைக்காயத்தில் இருக்குது பாரு, திருவாத்தான்
பத்து கிலோ மிளகாய்
மழைக்காயத்தில் இருக்கும் பாரு. எடு ஒரு 15 மிளகாய் எடு. ரெண்டா ரெண்டா கிள்ளி உள்ளே போடுறான்.
அங்கே போடு.
போடு, அதில் போடு.
உன்னால எனக்கு ஆ
இல்லை இங்கே போடுறேன். மிளகா காம்பு எடுத்துடு, இது மேலே வச்சிரு காம்பெல்லாம்.
ஆ சரிங்க.
இங்கே போட்டுறேன்.
ஆ சரி.
ரெண்டா ரெண்டா கிள்ளி உள்ள போடுறான். நம்ம ஆக்கிறதாண்டா வருவது.
இந்த
காடு தேடி பண்ணுறோம், எனத்தை பார்க்குறோம்.
இப்போ நானும் என்ன பண்ணிட்டேன், இந்த இது ரெண்டாக்கி போட்டு
ரெண்டா ரெண்டா நறுக்கி போடுறேன்.
தக்காளி
சுருக்கு கத்திரிக்கோளுக்கு மேட்டு கட் பண்ணி போடாடா.
என்ன கத்திரிக்கோள் காரம் பிடிச்சிக்காரு.
கையில் காரம் பிடிச்சிது. கத்திரிக்கோள் அங்கே இருக்குது வர்றா, அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது வர்றா.
ஆ ஆ அதில் கட் பண்ணி போடு.
அது என்ன ஆரஞ்சு கலர் இருக்குது பாரு. ஆ, அதில் கட் பண்ணி கட் பண்ணி போட.
கையில் ஆகாதவனுக்கு தான் இந்த வேலை.
ம் இன்னும் போடுற மிளகாய் போடுற.
அவன்
டே நாய் மடிச்சுட்டு இருக்காது, போடுற மிளகாய்.
என்ன அவனுக்கு எது
இஞ்சி போட்டு அடிச்சிட்டியா சாமி?
ம்
துர்காயா
ஏங்க காம்பை போடாதுப்பா.
போடுறா. ஆனதாகட்டும்.
ஆனதை வீட்டுமா காம்பு அப்புறம் சாப்பிடும்போது வரும்.
இன்னும் சாப்பிடும்போது வந்து
இருக்க மாட்டாங்க.
இன்னும் வதங்கணும். இன்னும் போடுற மிளகாய்ங்கிற
இல்லை வெங்காயம் வணங்குறேன்.
மிளகாய் போடு சாமி, பத்தாது.
என்ன மிளகாயா?
போடுறா போடுறா.
போதும் போதுங்க, பத்தலைன்னா காரப்பொடி போட்டுக்கல விட்டுருங்க.
சரி, 2 மிளகாய் போடு.
ரெண்டு மிளகாய் போடுறது நல்லா வணக்கணும்டா.
அதான் அறுக்க மாட்டாத
இஞ்சி மட்டும் அடி இருக்கா? இஞ்சி மட்டும் அடி.
அறுக்க மாட்டாத மூச்சில் 58 அளவு.
ஏய் நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வரேன்.
டேய் இது உப்பு மிக்சியில் அடி. டேய் இது உப்பு வந்து ரொம்ப உரப்பு.
இது ஆசாரி வறுகள் இல்லை, இது வறுகளே நம்மளது வேற.
ம்
நாம பண்ணுறத வருவது
இந்த வறுகள் வேற வறுகள். இந்த வறுகளை யாருனாலையும் வறுத்திருக்க முடியாது, இதீன வரைக்கும் வறுக்கவும் முடியாது.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். அவங்க பேர்
சரி உப்பு உப்பு கல் உப்பு லேசான கல் உப்பு இவ்வளோ இவ்வளோ தான் எடுக்கணும்.
அப்படியே இருக்கும்.
காமா காரம் இது உப்பு உரப்ப ஜாஸ்தி, எச்சா கிச்சா எடுத்துடாது. வணங்கினா சரி 5 நிமிஷத்தில் வறுவல் ரசம் வச்சுட்டு இருக்கா ஜம்முன்னு.
இங்கே பாருங்க,
எங்கே கையில் கையில் காட்டு. போடு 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 போடுறா.
போதுங்களா? போதுங்களா? ஆ சரி.
லேசாக லேசாக மஞ்சள் பொடி எடு.
லேசாக மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி எங்கே?
மஞ்சள் பொடி பாக்கெட்டில் இருக்கும் பாரு.
பாக்கெட்.
செஞ்சு
போதும்.
போதும்டா போதும்டா டேய் போதும்டா போதும்டா போதும்.
ஆ சரி.
கண்ணு இஞ்சி மட்டும் எடு.
ஆமாம், இது என்ன அடுப்பு இப்படி டேபிள் மாதிரி இருக்குது?
என்னது ஈ வருது உனக்கு தெரியாது.
தீய வரலிங்க. ஓ, இந்த தீ தான், இந்த தீ தாங்களா?
ப்ளூ ப்ளூ கலரில் எரியுது பாரு.
நாங்களாம் விறகு அடுப்பில் வச்சு அடிச்சோம்னா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
ஆமாம், நான் நல்லா வேறு வேறு பார்த்ததே இல்லை.
சரி சரி.
காட்டு வறுவல்,
சாப்பிட்ட வறுவல்,
காட்டு வறுவல் ரோ.
காட்டு வறுவல் இந்த மாதிரி இருக்காதுங்க.
பள்ளிபாளையம் காட்டு வறுவல்.
அப்படி இல்லைங்க, பள்ளி வளையம் இல்லைங்க.
ம்
இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா?
மிளகா கறின்னு சொல்லு, பள்ளிபாளையம்னு சொல்லு, சிக்கன் சிந்தாமணின்னு சொல்லு, காட்டு வறுவல்னு சொல்லு.
ஆஹா, எதையுமே ஆஹா அதெல்லாம் சொல்கிறேன்.
இஞ்சி மட்டும் போடுங்கண்ணே போடுங்கண்ணே. அவ்வளோதான் வேலை. நாலே நாலு மெட்டீரியல் அவ்வளோதான். கொஞ்சம் இஞ்சி இந்த கொஞ்சம் கரண்டு வந்ததுன்னா சிக்கன் எடுத்து உள்ளே போட்டோம்னா தண்ணியே விடக்கூடாது.
என்ன
வர ரசம் வச்சு ரசத்தை புளி
அது நம்ம அடிச்சோம், இந்த அளவுக்கு அடிக்க முடியாது தான் சரி. இதில்
புளி ரசம் கரைச்சிருமா.
இந்த உனக்கு என்ன கறி மசாலா வேணுமா?
இது ஒரு பேர் உங்களுக்கு.
அதெல்லாம் மசாலா கிசாலா எதுவும் இல்லை, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. இப்போ ரசத்துக்கு வேணால் கரைச்சிக்கோ, லேசாக மிளகா பொடி போடுறேன்னா போட்டுக்கோ.
அடப்பாரு, நம்ம பாங்காட்டுக்குள்ளேயே வாழ்ந்து எனக்கு அதே பழக்கமாகி போச்சு. என்ன பண்ணுறது,
நல்லா சாப்பிடுங்க.
பாங்காட்டுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. ஒன்று நான் சிட்டியை பார்க்கறதுக்கு நான் வேகமாக இருந்துச்சு. இப்போ பாரு.
சிக்கன் போடு, உள்ளே போடு, சரியா இருக்கு போடு.
ஆ சரி மாமா. குழந்தையும் சாப்பிட்டு நாம் சாப்பிட்றோம், 4 பேர்த்துக்கு போட்டு நம்ம பேசணும்.
கிளிப் எடுத்து பிடிக்கன்னு வடை சட்டி ஆடுது.
எங்க குப்பைங்க வயசானவங்க.
மைக்கு நீ விட்றா, நீ எதுக்குடா கழுவிட்டு கிடக்குற? கொக்கா கழுவிட்டு.
இல்லை, அதெல்லாம் நல்லா கழுவணும். இப்படி கழுவுனா
அம்மா அந்த கிளிப் எடுத்து பிடிடா மைக்கு.
இந்த இதை மட்டும் வச்சேன். சரி, என்ன
அது கிளிப்பு அங்கே வச்சிருக்கும் பாரு, கிளிப் எடுத்து போடுறா.
எதை பிடிக்கிறது?
எங்கேயும் தெரியல
கிளிப்பு பக்கெட் போச்சியில் இருக்கும் பாரு.
கிளிப்பா?
இந்தா நீ பிடிச்சிக்கோ மைக்கு.
இது இருங்க ஐயா. ஆ
பிடிச்சியா? நல்லா பிடிச்சியா?
ம்
மைக்கு இந்தா பிடிச்சிக்கோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பிடிச்சாச்சு.
வடச்சட்டி ஆடுதாம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பிடிச்சிட்டேன்.
கையில பிடிக்கல, கருத்துணியில் பிடிச்சிட்டியா?
துண்டு வச்சுக்கிறோமில்ல, நாங்களாம் சேஃப்டியாக தான் வாழுவோம். நாங்கள் மலைங்காட்டில் வாழ்கிற ஆளுங்க.
முதல்ல மைக்கி தொட்டியில காப்பி போட்டு கொடுப்பாரு அங்கே மலையில. ஆ ஆமாம், ஐடியா உங்களுக்கு தான்
மலையிலையே தொட்டிலையே
ஒரு நாள் 5 நாள் சோறு இல்லாத நாங்கள் போய் வீடு வீட இறந்துட்டு வந்து
நல்லது. ரக்கடி பறிச்சுட்டு வந்து என்னம்மா செஞ்சு சாப்பிட்டியா அன்னைக்கு? நீ தானே அன்னைக்கு சாப்பாடே கொடுத்த.
கரிஞ்சி கொட்டி கீரை மணத்தக்காளி கீரையை வறுத்து
நாங்கள் திங்கிற சோறெல்லாம் யாருனாலையும் சாப்பிட முடியாது.
என்ன கீரை?
5 நாள் எங்களுக்கு சோறு
மணத்தக்காளி கீரை.
என்ன
இல்லை.
கீரையை தான் வச்சிருக்க.
பண்ணுறது நம்ம?
அப்புறம் பக்கத்து வீட்டில் போய் இவன் வந்து இறந்து வாங்கிட்டு வந்தான். 5 வடி ஒரு வடி அரிசி வாங்கிட்டு வந்தான்.
கீரையை வேக வச்சு.
அதை சொல்கிறது கேளு.
ம் ஆ
ஒரு வடி அரிசி வாங்கிட்டு வந்தான். அரிசி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டான். அப்புறம் போய் அப்புறம் காட்டுக்குள்ளே சோளக்காட்டுக்குள்ளே போய் இந்த கரிஞ்சி கொட்டிக்கீரை மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்களா, அதை போய் பொறிச்சு அப்புறம் நல்லா அதை வேவிச்சு தண்ணி வடித்து குடித்தோம் அந்த கீரை தண்ணியை.
ஆ ஆமாம். ம்
அப்புறம் அந்த கீரை தண்ணியை வச்சு அந்த சோத்தை தின்னோம் பாங்காட்டில்.
உப்பு போடணுமாங்க?
ஆமாம்,
உப்பு உப்பெல்லாம் போட்டான்.
முதல் போட்டீங்க, மறுபடியும்
போட்டு
போட்டுருக்குறோம்.
ரெண்டாவது கறிக்கு
இரு கொஞ்சம் திரண்டு.
முதல் வந்து கீரை வந்து வடிக்கிறதுக்கு முன்னாலே சாப்பாடு.
ஏ கொக்கா சிக்கனை சொல்கிறாடா டே.
சிக்கனுக்கு இதுக்கு உப்பு போட்டீங்களான்னு கேட்டேன்.
ஓ, இங்கே சொல்கிறீங்களா?
சிக்கனுக்கெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு ஃப்ளேம் வந்து
கீரை நீங்கள் செஞ்சது நான் வீடியோவில் பார்த்தேன், கரிஜிஞ்சி
ஏய்
என்னை இடத்துல சாப்பிட முடியாது.
கீரை.
ஃப்ளேம் கையில் பைப்பில்
ஆனால் அன்னைக்கு சோறு தின்னதால ரொம்ப கொடுமைங்க.
பாரு,
என்ன பண்ணுறது? பாங்காட்டுக்கு போனால் எல்லாம் தான் நடக்கும். வேண்டாம்.
மாங்காட்டுக்குள்ளெல்லாம் போனால் மல்லிகை தலை, அந்த தலை, இந்த தலை, 4 வகை பிடிங்கி திங்கணும்.
ம்
போட்டுங்களா? உப்பு போட்டா
ஏய் ஜாண்டா ஏற்கனவே போட்டிருக்குறேன். துளி வேலை விட்டு அதை காவாசி போடு.
போட்டிங்களா?
போடவே வேண்டாம், போடவே வேண்டாம், போடவே வேண்டாம்.
போதும் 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 போதும்.
போதுமா?
இங்கே பாரு,
மிளகாய் தான் கொஞ்சம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். மிளகா பொடி கொஞ்சம் போடு, கொஞ்சம் காரமாக இருக்கும். மிளகாத்தூள் போடு. இஞ்சி பூண்டு போட்டாச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு.
கலர் வந்துடும்.
ஆஹா,
போதும் மடி போதும் மடி போதும் மடி போதும் மடி போதும் மடி.
அதுக்கு காஷ்மீர் மிளகாய், சில்லி மிளகாய் தான்.
இன்னும் கொஞ்சம் போட்டு.
இது தனி மிளகாத்தூள்ரா, காரம் வந்துடும். அட முக்கியமான விஷயத்தில் பேச வந்துட்டேன். தோழர் வணக்கம். தோழர் இப்போ மைக் செட் குமாருக்கு வந்துட்டு குழந்தைங்க ரெண்டும் வந்து ஹாஸ்டலில் படிக்குதுங்க. போன வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க, பாப்பா 2 தடவை போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் பையன் வந்து இப்போ ஹாஸ்டலில் தங்கி படிக்க மாட்டேங்கிறான். படிக்க மாட்டாமல் இந்த திங்கக்கிழமை சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டான்.
தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாமா?
சம்பாதி
அப்புறம் என்ன மிரட்டியும் ஒன்றும் பண்ண முடியல.
அப்படியே வேற
அவன் சம்பாதிச்சான்
சரி அப்புறம் மறுபடியும் ஹாஸ்டலில் பேசி போக மாட்டேங்கிறான். கொஞ்சம் வளர்ந்துட்டான்.
அப்பாக்கு நீ கொடுத்தேன்னு தெரியும்.
இப்போ அவனை மிரட்டுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஒரு ஏதாவது ஒரு தொழில் ஒன்று கற்றுக் கொடுத்துடலாம், ஏதாவது பக்கம் ஒரு ஒர்க் ஷாப்லேயோ இல்லை ஏதாவது ஒரு அவன் ஃப்யூச்சருக்கு அவன் வேலைக்கு, அதாவது வந்து எப்படின்னா ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கிறேன், எனக்கு படிப்பு மண்டையில் ஏற
அப்பா
மணியே 12 மணிக்கு வந்துடும்.
மாட்டேங்குது, என்னால் முடியாது அப்படின்ட்டான். சரி, குழந்தைய போட்டு
மைக்கா வந்தாலே
திடீர்னு
கசக்கூடாது அல்லவா? ஸோ அதனால்
செல்லம், மைக்கா வந்தால்
தண்ணி ஊற்றுறதே தனியாக இருக்கும்.
ஏதாவது ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
எனக்கு செல்லம், வேறு வழி இல்லை.
விவசாய கூலி இவனாட்டவே கஷ்டப்பட
மைக் வந்து செல்வம்.
மைக் வந்தால் செல்லம், வீடியோ தான் எனக்கு முடியல.
வேண்டாம், ஏதாவது ஒரு நிலையான ஒரு வருமானம் இருக்கிற மாதிரி ஒரு தொழில் கற்றுக்கிட்டு எங்கேயாவது அவன் எப்படியாவது போய் பொழைச்சிப்பான் இல்லையா?
அவ்வளோ.
இன்றைக்கி இப்போ படித்தா தான் வளர்ச்சிங்கிறது இல்லை.
அண்ணாமலை
ஆனால் நீ அந்த பாத்திரத்தை செல்லு பார்த்தியா?
படிக்காதவங்க எத்தனையோ ஒரு தொழிலில் பெரிய ஆளாக இருக்கிறாங்க.
அந்த கஞ்சிக்கு சாமி.
அவன் நல்ல மனுஷனாக வந்தால் போதும் அப்படிங்கிற நினைக்கிறது தான்
அண்ணாமலை அண்ணாமலை
அப்புறம் தேங்காய் தொட்டியில் கீழே டம்ளர் இல்லை,
என்னோடய எண்ணமும், அவன் மைக் செட் குமாரோட எண்ணமும். ஸோ அதனால் பையனை ஏதாவது
நீ அந்த
அது எதனால டம்ளர் இல்லை?
ஒரு ஒர்க் ஷாப் சைட்லையோ அவனுக்கு ஃப்யூச்சரில்
ரஜினி படம் பார்த்தியா? அண்ணாமலை படம்,
அப்போ நீங்கள் மாலை போட்டிருந்தீங்கல்ல,
அவனுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அதில் சேர்த்து விட்டுலாம் அப்படின்ட்டு, சரி ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட
அண்ணாமலை ரஜினி படம் பார்த்தியா? நான் இருந்தார் அவன்
வெஞ்சிருக்குமா? அப்புறம் மூடி வைக்கணும்.
தெரியப்படுத்திக்கிறேன். அப்புறம் மைக் செட் குமாருக்கு வந்து வீடு கட்டுற வேலை வந்து இப்போ முடியும் தருவாய், கிட்டத்தட்ட ஒரு 60% முடிஞ்சுதுங்க.
ஏன் சாமி மூடி வைக்கிறதா?
இன்னும் ஒரு 40% வந்து இந்த வெளிப்பூச்சி, அப்புறம் அந்த பாத்ரூம் ஒர்க்கு, அப்புறம் தாழ்வாரம் ஒர்க்கு, இதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது.
மூடி வச்சிடலாமா? ஒரு 5 நிமிஷம் வெஞ்சிருக்குமான்னு பாரு. ஆஃப் பண்ணு.
அதெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு இன்னொரு 2 அல்லது 2.5 மாதத்துக்குள்ளே முடிச்சிருவேன்னு நம்புகிறேன் நான்.
கம்முன்னு
டேஸ்ட் பண்ணு.
கொஞ்சம் முடிச்சுட்டு
ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாரு, வெந்துருச்சா?
கிரகப்பிரவேசத்துக்கு நாங்கள் பத்திரிக்கை வைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
என்ன
ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுங்க.
அதான் விஷயம். மைக்கே, வீடு
எந்த கோயில்?
கும்பாபிஷேகம்
பிரவேசத்துக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து பால் காய்ச்சறதுக்கு எல்லோரும் வரணும்னு வேண்டிக்கிறேன், கூப்பிட்றேன்.
எல்லாத்தையும் நான் வேண்டி கூறப்போகிறேங்க.
ம்
எனக்குன்னு யாரும் இல்லைங்க. எங்கள் மாமா எங்கள் அக்கா தாங்க.
ம்
ஆனால் நான் எந்த ஒரு விஷயத்துலேயும் தப்பான பையனும் கிடையாதுங்க.
ம்
நீங்கள் எல்லோரும் என் வீட்டுக்கு வந்து நீங்கள் வரணும், எங்கள் பாப்பா பார்க்கணும்.
பால் காய்ச்சறதுக்கு அழைப்பி விடுப்பேன், நீங்கள்லாம்
வீடு
ஏதோ ஒரு விஷயத்துக்கு
வரணும்.
கட்டுறோம், பால் காய்ச்சறோம்.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து நீங்கள் வந்து பாட்டு எங்கள் பாப்பா பாட்டு போங்க.
ம் ம்
நாங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் இல்லைங்க, ஏற்று கும்பிட்றோம்.
கூப்பிட்டுக்கிறேன். கிரகப்பிரவேசத்துக்கு பால் காய்ச்சலுக்கு நீங்கள்லாம் வரணும்.
நான் வந்து எங்கள் வீட்டுக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க. வந்து எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எனக்கு தெரியாதுங்க, வேற எல்லாம் நல்லதுக்கெல்லாம் எங்க எனக்கு என் பிள்ளைங்க மேலே காது குத்துனதோட தெரியுங்க.
ம் ம் ம்
மித்த விஷயம் எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் வந்து எல்லோரும் வாங்க, வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் தங்குங்க. தங்கி எல்லாம் எனக்கு வந்து இந்த சாப்பாடு சாப்பிக்கிறது, அது சாப்பாடு அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியங்க. ஏன்னா எனக்கு அதுதான் பிடிக்குங்க. சாப்பாடுங்கிறது தான் என்னுடைய பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ எனக்கு வந்து சந்தோஷமான சாப்பாடு நான் போயிட்டுக்கு என்னுடைய வாழ்க்கை கரெக்டாக போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் வந்து எல்லோரும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ம்
உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு அதனை விஷயம் பண்ணி அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்குங்க.
ம் ம்
உங்களுக்கு எல்லா வசதியும் நான் பண்ணித்தரேன். எங்கள் மாகாளி தகவலுக்கும் நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டப்பட்டு எப்படியோ பண்ணி கொடுங்க.
நல்லா வரணும். சரி, ரைட், ஓகே. எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிறேன் தோழர், கண்டிப்பாக வாங்க.
ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
வீடு கிரகப்பிரவேசம் ஒரு 2-2.5 மாதத்துக்குள்ள முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
மாரியம்மன் கோயில் எப்போ
முடிச்சோன்னே உங்களுக்கு வாட்ஸ்
அது கும்பாபிஷேகம் நடத்தியே ஆகணும்.
கும்பாபிஷேகம் எப்போ வருது?
அதாவது கம்யூனிட்டிலையும் வீடியோவாக நான் அப்டேட் பண்ணுறேன்.
கும்பாபிஷேகம் வந்து ஆவணி சித்திரை, தீபாவளிக்கு முன்னால் நடத்திடுவாங்க.
அந்த வீடு வேலை நடக்கிற இப்போ ஃபைனல் டச்சையும் வந்து ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி மாதிரி அப்டேட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்.
அதுக்குள்ளே பணம் வசூல் பண்ணணும்.
அப்புறம் எங்கே மாகாளியம்மன் நீ இருக்கிற ஏரியாவில் இருக்குதா?
முடிஞ்ச அளவு கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
கால் பண்ண உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கம்யூனிட்டியில் கொடுக்குறேன்.
அட நான் இப்போ நம்மளுக்கு அன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த கூட்டிகிட்டு போகலையா?
நான் அந்த டைமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொடுக்குறேன்.
இவ பள்ளிக்கு போகிறேன்
கண்டிப்பாக நீங்கள்
நம்மளூர்ல மேலே
அட தானத்தூர்லேருந்து உள்ள.
முடிஞ்ச அளவு நீங்களாம் வரணும்னு எனக்கு ஆசை.
காணத்தூர்லேருந்து உள்ளையா
அந்த விஷயம் ரொம்ப சந்தோஷம் தோழர், மகிழ்ச்சி.
அதுலேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு.
இந்த போனோம்.
அது ஃபுல்லாக நம்ம தான் பண்ணிக்கோணும். நம்ம தான்.
டே அடா கடை கறிப்பார், டே அட கறிப்பார்,
ஆ ஆ அந்த அட இருங்கப்பா.
அடா டே டே சுட்டு வச்சிருவேன்டா.
இது சுடுது, நீ எடுத்துருவியா?
ஆ இருங்க இருங்க. ம்
ம்
பரட்டி விடணும், கிளிப்பை பிடிச்சி பரட்டி விடுவோம். கிளிப்பை பிடி, நான் பரட்டிக்கிறேன். கொண்ட விட்ற விட்ற, நீ விட்ற, அட விட்றா, அட
ம்
சரி பரவாயில்ல, பிடிச்சாரு விடு.
நீ அவன் இப்போ எங்கே நீ பிடிப்பல.
எப்பா நீ பிடிச்சாச்சு. ஆ சரி நீயும் பிடியாப்பா. சரி நான் பிடிக்கிறேன்.
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறோம். பிடி பிடி, அந்த பக்கம் கை பட்டுருமா.
ஆ
இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும் கொடுக்கா.
ஏ லெஃப்டில்
தண்ணி அதே வருதுங்க,
எனக்கு அப்புறம் இடது கை பழக்கம் தான்டா எனக்கு.
அதுலேயே தண்ணி வரும்.
ம்
எங்கே தண்ணி இருக்குது? சாப்பாடு ஆகுது.
இல்லை தம்பி தான் மிச்சரு. ஏயா நீ இதெல்லாம் கதையில் ஓட்டிட்டியா? நாங்கள் மிச்சத்துங்கிறதெல்லாம்.
சரி தானே.
ம்
சாப்பாடு சாப்பாடு அரிசி ஒரு வச்சிட்டியா? அரிசி ஒரு வச்சிட்டியா? பள்ளிப்பாளையம் காட்டு வறுவல் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுடா. மைக்கா மைக்கே
மைக்கி அமைப்பா
சூப்பர் ரெடி ஆகிடுது.
ஆ
ரசம் வச்சிட்டியா?
ரசம் வச்சு சாப்பாடு ஆயிடுச்சு.
சாப்பாடு அப்படியே கறி போட்டு
இங்கே பாரு சாப்பாடு போது போதுன்னு ஆயிடுச்சு.
ம்
சாப்பாடு போதுல பாரு.
இதே காட்டு வறுவல்
ஆவி பாரு.
ரசமா
ரசம். நீங்கள் சோறு போட்டோன்னா போதும்.
தண்ணி வந்து வை அவனுக்கு. அவனுக்கு ஒரு வட்டலை எடுத்து கொடு. டேய் இந்த வட்டலை எடுத்துக்கடா. கை கட்டி சோறு தோண்டுக்குள்ள
வா, அங்கே சிங்கிள் பைப் இருக்கு, கழுவிட்டு வா. இங்கே இல்லை, அங்கே போ, அங்கே மேலே இருக்கு போ.
அளவாக போட்டுக்கு சாமி, சாப்பாடு வெட்டி பண்ணக்கூடாது. சிக்கன் வச்சுக்கோ. ஈரல் இருக்கும்போது போட்டு சாப்பிடு. வேண்டாமா? ரசம் இருக்குது வச்சுக்கோ. இந்த அவனுக்கு துர்க்கா மைக்கு போடு துர்க்கா. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சிருவான் அவன். போட்டு பசு பசுன்னு வச்சு வைப்பான். போடுப்பா.
இவ எந்திரிச்சாதான் போடலாம்.
இது அப்படியே சாப்பிட்டு உட்காந்து கீழே சாப்பிட பெட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகாத.
நான் உங்க ரூம் போறேன். அப்புறமா சாப்பிடு.
அவனுக்கு போய் சூடாக இருக்குதுற மைக்கு. சரி அவனுக்கு சாப்பிட்டு சந்தி வந்து
என்ன
போது. அவன் சாப்பிட்டு மடி வாங்கிட்டு சாப்பிட்டு வாங்கிட்டு பாப்பா, சாப்பிட்டு வாங்கிட்டு அவன் இறைப்பான்.
சாப்பிட்டு வாங்கிட்டு
ம் தின்றான் மைக்கு.
சாப்பிட்டு காரம் கரெக்டாக இருக்கு.
நீ மட்டும் பட்டுருவாப்புல.
ம் உங்களுக்கு
நீ ஒரு வட்டல் எனக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சாயந்தரம் 6 மணிக்கு தான் சாப்பிட்டேன். அப்புறமா சாப்பிட்டு கடைசியாக சாப்பிட்டுக்கிறேன்.
சரி மைக்கு நான் போட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. மக்கள் இப்போ
ஏ சாமி, எப்படி இருக்குது?
கரெக்டாக இருக்குதெல்லாம்.
கரெக்டாக இருக்குதா? உப்பு காரம் காரம்
காரம் சுருக்குன்னு.
சுருக்குனுக்குதா? எதுக்கு மிளகாயோட பெனஞ்சடி எப்படி தான் நல்லாயிருக்கும். பிரச்சனையா
ம், உப்பு வேணுமா?
கறி வேணும் வந்து போட்டுக்குவா.
என்ன வேணும்? போட்டு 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 போட்டு.
சாப்பிடு சாப்பிடு, ஒரு நிமிஷம் சாப்பிடு. வைக்கி சாப்பிட்ற மைக்கு.
வேண்டாம், போட்டுறாதீங்க.
அட அந்த சாத்து கொஞ்சம் வச்சுக்கோ.
இன்னும் காரமாக இருக்குது எனக்கு, போதும், கரெக்டாக இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிடணும்.
துளி வேறு கறி வைக்க சாப்பிடு.
ம், வேண்டாம்.
ஆ, இந்த ரெண்டு தடவை வைக்க.
என்ன இருக்குது? கறி இருக்குது பாரு. என்ன கறி?
இந்த சாப்பிடு.
அந்த கறி இருக்கு.
அட பரவாயில்ல பரவாயில்ல. வைக்கும்போது வேணான்னு சொல்லக்கூடாது, சாப்பிடணும் கம்முன்னு.
ம்.
ஏ.
ஆமா.
அது
அந்த கிணறு
ஆமா.
யாரு சொந்தக்காரங்களா?